என்னது நாலு கத்திரிக்காயும் ஒரு பாக்கெட் பட்டாணியும் இருந்தால் இப்படி ஒரு டேஸ்டான குருமா செஞ்சிடலாமா? ஸோ இவ்வளோ நாள் இது தெரியாமல் போச்சேன்னு நினைப்பீங்க. நம்ம எப்பயுமே உருளைக்கிழங்கு கேரட் வச்சு தான் பண்ணுவோம். ஆனால் கத்திரிக்காயும் பட்டாணியும் வச்சு இப்படி ஒரு பக்காவான சைடிஷ் வந்து சப்பாத்திக்கு செஞ்சு பாருங்க, செம்ம செம்ம டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சப்பாத்தி சைடிஷ்க்கு இதுக்கு வந்து முதல்ல வந்து மசாலா தாங்க ரெடி பண்ணிக்கணும். நம்ம வந்து அடிகனமான பாத்திரத்தில் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு பட்டை, சோம்பு, மிளகு, ஜீரகம் போட்டுக்கோங்க, இஞ்சி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூண்டுகளை ஒரு பத்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா வதக்கணும். ஸோ இதில் வந்து வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரை மூடி தேங்காய் வந்து நல்லா பெரிய முடியாவே எடுத்துக்கோங்க, இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த எண்ணெயில் வதக்கி நம்ம சேர்க்கறது மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த
இந்த குருமா பார்த்தீங்கன்னா இந்த வெஜ்ஜு குருமா மாதிரியே இருக்காதுங்க. இது கிரேவி மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் கத்திரிக்காய் பட்டாணி போட்டு செய்கிறதுனால. ஸோ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ அதே பேனில் என்ன பண்ணுவோம்னா வெங்காயம் போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம மெயினாக வந்து நம்ம சின்ன வெங்காயம் தான் போடணும். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நூ மூணு பழுத்த தக்காளி பழத்தை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தக்காளி ஜூஸாக கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து அந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நாலு கத்திரிக்காய் எடுத்து வச்சதை கட் பண்ணி இதோட வதக்கியாச்சு. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டாச்சு. கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க, அது மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி மாதிரி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பச்சை பட்டாணி ஒரு பாக்கெட் அப்படியே போட்டாச்சு. சின்ன பாக்கெட்டாக இருந்தால் ரெண்டு பாக்கெட் கூட போட்டுக்கோங்க. கத்திரிக்காயும் பட்டாணியும் சேர்ந்ததுக்கப்புறம் பாருங்கள் இதோட டேஸ்ட் அப்பப்பா செம்ம செம்ம டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். சீக்கிரமே ரெண்டுமே குக் ஆகக்கூடியது. நீங்கள் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டிங்கன்னா அவிச்சு தான் போடணும். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா லைட்டாக வதக்கி விட்டிங்கன்னாவே வந்து ஃபுல்லாக வெந்துடும். இப்போ தேவையான அளவு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இது அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா போடுறோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வேற எந்த மசாலாவும் சேர்க்கல. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே குக் ஆயிருங்க. பட்டாணியும் உருளைக்கிழங்கும் நல்லா வந்து குக் ஆயிரும். ஸோ இது குக் ஆனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா அந்த மசாலா, அதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ணிருங்க. ஸோ இதுவே வந்து போதுமானதாக இருக்குங்க. ஒரு ஃபேமிலியே தாராளமாக சாப்பிட்லாம். இந்த மசாலாவை இதோட ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா இந்த பச்சை வாசனைலாம் போயிருக்கும். நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி நல்லா வதக்கி தான் வந்து மசாலா ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா குருமா மாதிரியாகவும் இருக்கும், அதே டைம் வந்து கிரேவி மாதிரி செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சப்பாத்திக்கு நீங்கள் ரோல் பண்ணி கூட சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் வெளியூர் போனீங்கன்னா கூட அழகாக இதை எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மத்தியானம் ட்ராவலுக்கு நீங்கள் தாராளமாக சப்பாத்தியில் வச்சு நீங்கள் ரோல் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு சப்பாத்தி குருமா பாருங்கள் பக்காவாக ரெடி ஆயிருச்சு. இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடுங்க. நல்லா மூடி போட்டு குக் பண்ணிங்கன்னா இதில் போட்டிருக்க எண்ணெய் எல்லாம் வந்து பிரிஞ்சு வந்துடும். அதே டைம் இதில் போட்டிருக்க மசாலாக்களும் தனித்தனியாக வந்து பிரி பிரிஞ்சு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிரேவி பக்குவத்தில் அப்படியே திரண்டு வரும். அந்த டைமில் தான் நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணணும். அதுவும் கொத்தமல்லி தலைகளோட வந்து மேலாக தூவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா எதுக்கு வேணாலும் பக்காவான சைடிஷாக இதை நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒயிட் ரைஸ் கூட நீங்கள் இதை தாராளமாக சைடிஷாக எடுத்துக்கலாம். செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சுட சுட சப்பாத்தி எங்கள் வீட்டில் வந்து செஞ்சேன். இப்போ வந்து மழை காலம் மாதிரி கோடை காலத்திலே வந்து கோடை மழை பெய்யுது. இந்த மாதிரி டைமில் சுட சுட இந்த மாதிரி ஒரு சைடிஷ் வச்சு சப்பாத்தி கொடுத்தா எத்தனை சப்பாத்தியாக இருந்தாலும்
திரும்புறதுக்குள்ளே அத்தனையும் சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு இந்த சைடிஷ் பக்காவாக இருந்தால் தான் சப்பாத்தி நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ அப்புறம் என்னங்க, நீங்களும் எப்போ ஒரே மாதிரி வந்து சப்பாத்திக்கு சைடிஷ் செய்யாமல் இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான சைடிஷை செஞ்சு பாருங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சப்பாத்திக்கு குருமா வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.